ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்ன கார்டு வருது அப்படின்னு பார்ப்போம். என்ன கார்டு கொடுக்குறாங்க universe? King of Pentacles. Okay okay இந்த கார்டு மூலயமா உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது, உங்களோட பர்சனோட எனர்ஜி என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் இப்போ எப்படி இருக்குது, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், நீங்கள் மேரிட் கப்புள்ஸ்னால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அண்ட் NoContact செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, அண்ட் சிங்கிள்ஸ் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இது மூலயமா கிடைக்கும், இது மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த King of Pentacles card மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களோட எனர்ஜி. ஓகேவா? KingOfPentacles வந்து எப்போவுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி மீன் பண்ணுற கார்டு, ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு டீப் லவ், இந்த மாதிரியான எனர்ஜி எல்லாம் மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகே, இப்போ உங்களோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பீங்க. ஓகேவா? செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரியான நினைப்பில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியில் நீங்கள் இப்போ இருக்கீங்க. லவ் லைஃப்பில் வந்து ஒரு சீரியஸ் கமிட்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஓகே, நீங்கள் யாரையுமே வந்து லைட்டாக எடுத்துக்க மாட்டீங்க. உண்மையான லவ், ஒரு செக்யூரிட்டி, ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு ஸ்டெபிலிட்டி, இது எல்லாத்தையுமே தேடிட்டு இருக்க மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. ஓகே, சம்டைம்ஸ் நீங்கள் தான் வந்து எல்லாத்தையுமே கையில் எடுத்துக்கிட்டு எனக்கு நானே போதும் அப்படின்னு நினச்சி உங்களை நீங்களே லீட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? இதுதான் நல்லது, வேறு யாரும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் சம்டைம்ஸ் வந்து ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படிங்கிற தாட்டும் இருக்குது. ஸோ ரிலேஷன்ஷிப்பில் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் உங்களுக்கு இப்போ தேவைப்படுது. ஓகேங்களா? இதுதான் உங்களோட கரண்ட் எனர்ஜி. அண்ட் இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இல்லை இது உங்களுக்கு பொருந்தலை, இந்த எனர்ஜியில் நீங்கள் இல்லை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? அண்ட் இது யாருக்கெல்லாம் பொருந்துதோ அவங்க இதை கண்டினியூ பண்ணலாம். அண்ட் உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுமே உங்களை பற்றி பெருசாக நினைக்கிற மாதிரி ஒரு பர்சன் தான். ஆனால் அவங்க வந்து ஒரு ப்ராக்டிக்கல் அப்ரோச் பண்ணுற ஒரு கேரக்டர். ஓகேங்களா? அவங்க மனசில் லவ் இருக்குது, ஆனால் அவங்க வந்து அதை வெளிப்படுத்துறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஓகே, கொஞ்சம் சிரமம் இருக்குது அதில் அவங்களுக்கு. அதை வந்து அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. எமோஷன்ஸ்லாம் காட்டாத மாதிரி தெரிஞ்சாலுமே உள்ளுக்குள்ளே உங்களை பற்றி ரொம்ப கேர் பண்ணுறாங்க, உங்களை பற்றி ரொம்ப கவலைப்படுறாங்க. அண்டு கேரியர், மணி, ஸ்டெபிலிட்டி இது எல்லாமே அவங்களோட லைஃப்பில் வந்து முக்கியம் அப்படின்னு அவங்க வந்து இப்போ ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா?
ஆனால் அவங்க வந்து உங்களோட ஒரு லாங் டேர்ம் கனெக்ஷன் வேணும் அப்படிங்கிறதையும் ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, என்ன தான் அவங்களுக்கு இப்போ வந்து அவங்களோட கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணாலும் மணி வேணும், ஒரு ஸ்டேபிளான ஒரு ஸ்டாண்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சாலுமே உள்ளுக்குள்ளே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகிற ஆசை அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, உங்களோட கரண்ட் லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஒரு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் க்ரியேட் ஆகிட்டுருக்கு. ஓகே, நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு ப்ராக்டிக்கல் சைடில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இதில் மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது உங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே. ஆனால் கம்யூனிகேஷன், எமோஷ்னல் எக்ஸ்ப்ரெஷன் இது எல்லாமே கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு, கொஞ்சம் கம்மியாகிருக்கு. ஓகேங்களா, அதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் உங்களோட love relationship slow but steady க்ரோத்தில் இருக்குது. ஓகே, இதுதான் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்போட உங்கள் லவ் லைஃபோட கரண்ட் எனர்ஜியாக இருக்குது. இந்த லவ் லைஃபோட ஃப்யூச்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, future of this love life என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த காதல் வாழ்க்கையோட எதிர்காலம் KingOfPentacles வந்து ஃப்யூச்சருக்கு வந்துருச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, அது வந்து ஒரு லாங் டேர்ம் ஸ்டேபிள் கமிட்மெண்ட்டை மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகேவா, அதுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு கார்டு, அதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டுன்னு நம்ம சொல்லலாம். ஓகே, இதில் வந்து MarriageVibes வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுற ஒரு கார்டு இது. ஸோ உங்கள் லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இப்போ இருக்கும். ஓகேங்களா, MarriageVibes ரொம்ப அந்த ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருக்குது இதில். ஸோ ஒரு ஸ்டெடி ப்ராக்ரஸும் இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில். ரெண்டு பேருமே ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப நம்புவீங்க. நம்பிக்கை இந்த ரிலேஷன்ஷிப்பில் அதிகமாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியோட ஒரு ஃபேமிலியாக ஒரு ஃபார்ம் பண்ணுற ஒரு சான்ஸ் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. ஓகேங்களா, யூனிவர்ஸ் வந்து உங்களுக்காக ஒரு செக்யூர் லவ் ஸ்டோரியை வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்குங்கிறது இந்த KingOfPentacles கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இதுவே நீங்கள் மேரிட் கப்புள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ உங்களோட லைஃப் வந்து ஒரு ஸ்டெடி ஃபேஸில் இருக்குது. ஓகேவா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கீங்க. சம்டைம்ஸ் உங்கள் பார்ட்னர் வந்து ஒர்க், பிஸ்னஸ், மணி இந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸில் வந்து அப்படியே ரொம்ப மூழ்கி போயிருக்கலாம். எமோஷ்னல் சைடை வந்து இக்னோர் பண்ணலாம். ஆனால் ஓவரால் ஃபேமிலி லைஃப்பை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்குது, க்ரௌண்டடாக இருக்குது. ப்ராஸ்பரிட்டி அண்ட் அபண்டன்ஸ் இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. கம்யூனிகேஷன் கூட உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கப்புறமும் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கம்யூனிகேஷன் வந்து இன்னுமே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இதுவே நீங்கள் வந்து NoContact செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த பர்சன், அதாவது உங்களோட பர்சன் இன்னும் உங்களை விட்டு முழுசாக போகலை. ஓகேங்களா, ஒரு இது வந்து ஒரு செம் டெம்ப்ரவரி செப்பரேஷன், ஒரு டெம்ப்ரரி NoContact பீரியட் மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து உங்களை பற்றின அட்ராக்ஷன் அண்ட் ரெஸ்பெக்ட் வந்து இன்னுமே இருக்குது. ஆனால் அவங்க வந்து அவங்களோட ப்ரையாரிட்டிஸை வந்து பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட பேக் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது, உங்ககிட்ட வரத்துக்கு திரும்பி வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து ஸ்டேபிளாக மாற்றிக்கணும். திரும்ப அவங்க உங்ககிட்ட வராங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஸ்டேபிள் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். இதுக்கப்புறம் திரும்ப அவங்க உங்களை விட்டு போகக்கூடாது, உங்கள் கூடவே இருக்கணும். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு லாங் டேர்ம் பொட்டென்ஷியலாக கண்டினியூ ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து காமாக இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து கோபப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும், காமாக இருக்கணும். அதே சமயத்தில் மெச்சூர்டாகவும் இருக்கணும் நீங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் மெச்சூர்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பர்சனை நீங்கள் கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. சீரியஸாக நீங்கள் வந்து அந்த பர்சனை லவ் பண்ணுறீங்க, உண்மையாக லவ் பண்ணுறீங்க, அவங்க திரும்ப வரணும், அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணும்போதும் பழைய பிரச்சனைகள் எல்லாம் பேசாமல், இதுக்கு முன்னாடி நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதுக்கு முன்னாடி ந நடந்த ப்ராப்ளம்ஸ், இது எதையுமே ரீகால் பண்ணாமல் நீங்கள் வந்து அவங்க சொல்கிறத கேட்டுட்டு ஓகே நான் உங்களை நம்புகிறேன், இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதாவது ஒரு ஒரு கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகிறதுக்கான கன்ஃபர்மேஷன் அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கோங்க. எந்த விதத்துலையும் அவசரப்படாதீங்க, அவங்க ஹர்ட் ஆகுற மாதிரி பேசாதீங்க. ஓகே, அவசரப்படாதீங்க, ஹர்ட் ஆகுற மாதிரி பேசாதீங்க, நீங்களுமே கோபப்படாதீங்க, அவங்களையும் கோபப்படுத்தாதீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஷோராக வந்து ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க உங்ககிட்ட பேசுகிறத நீங்கள் காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் கேட்டாலே போதும், ஆர்கியூ பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அவங்க பேச்சிலேயே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நோ கான்டாக்டில் இருக்கீங்க இல்லை செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ். ஓகே, இதுவே நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிற நபர் வந்து அந்த பர்சன் வந்து ஒரு மெச்சூர்டான பர்சனாக இருப்பாங்க, ஃபினான்ஷியலி வெல் செட்டில்டாக இருப்பாங்க அண்ட் கிரவுண்டட் பர்சனாக இருப்பாங்க. ஓகேவா? அவங்க வந்து உங்களை ரொம்ப ஜென்யூனாக கேர் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கள பற்றி, நீங்கள் மீட் பண்ண போகிற பர்சன், உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகி வர பர்சனை பற்றி நீங்கள் வந்து சந்தேகப்படணுங்கிற அவசியமே இல்லை. ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு கேஷுவல் அட்ராக்ஷன் இல்லை. இது வந்து இது வந்து ஒரு ஃப்யூச்சர் ஸ்பௌஸ் வைப்ஸோடு வரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் கனெக்ஷன். ஓகேவா? கண்டிப்பாக இந்த பர்சன் உங்களோட ஃப்யூச்சர் ஸ்பௌஸ், எதிர்கால வாழ்க்கை துணையாக வரத்துக்கான வாய்ப்பு வந்து அதிகம். அதுக்கான ஒரு கனெக்ஷனாக தான் இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும்.
ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, Real love is coming. ஓகேவா? ஸ்டேபிள் அண்ட் சீரியஸான ஒரு லவ் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. அதை வந்து நீங்கள் கரெக்டாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ ஓவரால் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு செக்யூர்டான ஒரு லவ், ஒரு Loyal love and ever lasting லவ்க்கு வந்து டிசர்வான ஒரு பர்சன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து don't settle for less. Okay, உங்களுக்கு என்ன டிசர்வோ அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அது அந்த ரிலேஷன்ஷிப்போடு நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான். ஓகே, உங்களோட பேஷன்ஸ்க்கு வந்து நீங்கள் பொறுமையாக இருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் பொறுமையாக இருக்கீங்கன்னா உங்களோட பேஷன்ஸ்க்கு ஒரு ரிவார்டு வருது. ஓகேங்களா? உங்களோட ஹார்ட் ஒர்க், நீங்கள் அனுபவித்த வலி, உங்களோட பியூர் லவ், இது எல்லாத்துக்குமே வந்து யூனிவர்ஸ் வந்து இப்போ ஒரு blessing கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜ். ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட் வரப்போகுது. மே சிங் நீங்கள் வந்து உங்களோட எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் ஸ்டேபிளாக இருக்கீங்க. உங்கள் பர்சனும் அது மாதிரி ரொம்ப லாயலாக இருக்காங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டாக மாறப்போகுது. ஒரு நல்ல MarriageVibes வருது. ஒரு நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ட்ரூ லவ் வித் மெச்சூரிட்டி உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. ஓகேங்களா? உங்களோட லவ் ஜேர்னி வந்து ஸ்லோ பட் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, trust the process. Okay, always trust the process. Your love is meant to last forever. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
இதுதான் இந்த King of Pentacles card மூலிமா யூனிவர்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கிற லவ் மெசேஜ். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. எந்த பார்ட் உங்களுக்கு ரீசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.